நாம் செய்கிற நல்லது நமக்கு திரும்ப ஏதோ ஒரு விதத்தில் கிடச்சிருங்க. அதுக்கு உதாரணம் தாங்க இந்த காணொளி. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெரியவர் வண்டி பாரத்தோட கைவண்டியை ஒரு மேம்பாலத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போது ஒரு பைக்கில் வரவர் அதை காலிலே தள்ளி அதை பாலத்தை ஏறி இறங்க உதவுறாரு. அந்த பெரியவர் வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே மின்வாரிய ஊழியர் ஒருத்தர் மின் கணக்கு எழுத வர்றாரு. அவர் முகத்தை தொடச்சிக்கிட்டே இருக்கார் வேர்வையில். அப்போது அவருக்கு தண்ணி வீட்டிலேருந்து ஒரு பாட்டிலை கொடுத்து குடிச்சிட்டு நீங்களே அந்த பாட்டிலை வச்சுக்கோங்கன்றாரு. அந்த மின்வாரிய ஊழியர் தண்ணியை குடிச்சிட்டு ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பைக்கில் வரும்போது ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்குது. அப்போ அதுக்கு அந்த பொண்ணுக்கு அந்த பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு நீ ஏன் பாட்டிலை வச்சுக்க மாட்டே போயிடுறாரு. அந்த பொண்ணு வீட்டுக்கு வருது. அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு விக்கல் எடுக்குது. அந்த பாட்டில் தண்ணியை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த அவங்க அப்பா வாங்கி பார்க்குறாரு பாட்டிலை, என்னடா அதுன்னு பார்த்தா இவரது மொத மொத அந்த பெரியவருக்கு அந்த தண்ணி பாட்டிலை கொடுத்துருப்பார் போல். அந்த பாட்டில் திரும்ப அவருக்கே வந்துடுச்சு.